அனைவருக்கும் காலை வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இங்கே ரொம்ப பேர் இந்த ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறாங்க, பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, முடிச்சு வர்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க என்னங்கிறதை இப்போ பார்ப்போம். ஐயா,
V Siva Soundarya,
we Siva Soundarya, எத்தனாவது படிக்கிறீங்க?
First A,
First standard A section. உங்க ஸ்கூல் பேர் என்ன?
Srivi Lions Matriculation Higher Secondary School.
Srivi Srivi Lion Matriculation Higher Secondary School. Right, very good, சந்தோஷம், நல்லா சொல்றீங்க. ஒரு கார்டு உங்க கையில கொடுத்துருக்கிறேன். இடது கையில பிடிச்சி வலது கை கொடுங்க. இதை இப்படி தடவி பாருங்க. தடவி பார்த்தா இந்த கார்டுல ஒரு கலர் இருக்குது, கார்டெல்லாம் சேர்ந்து ஒரு கலரு, ஒரு நம்பர் இருக்குது. இதுல இப்படி தடவி பார்த்தா தெரியும் அந்த நம்பர் என்னன்னு உங்களுக்கு புரியும். இப்படி தடவி பார்க்கலாம், இல்லைன்னா இந்த கையில இப்படி தடவி பார்க்கலாம், இல்லைன்னா மூந்து ரெண்டு மூச்சு இழுத்து பார்க்கலாம், இல்லைன்னா கண்ணில் தேய்ச்சி பார்க்கலாம், இல்லைன்னா காதுல தேய்ச்சி பார்க்கலாம், இல்லைன்னா தலையில இப்படி தேய்ச்சி பார்க்கலாம், இல்லைன்னா வாய்க்கு முன்னால வச்சு பார்க்கலாம். இப்போ அந்த நம்பர் என்ன, அது கலர் என்ன சொல்லுங்க, உங்களால முடியும்.
Yellow.
Yellow colour, very good. அது நம்பர் என்ன?
One.
One, super. Number ஒன்னு, yellow colour, very good, very good. இப்போ இன்னொரு கார்டு கொடுத்துருக்கேன். இதுல ஒரு கலர் இருக்குது, ஒரு நம்பர் இருக்குது. நல்லா தடவி பாருங்க. முதல்ல எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி சொல்லுங்க. Very good, very good.
Three red.
Three three red, very good. Three red, very good, super super. இன்னொரு கார்டு கொடுத்துருக்கிறேன், அதை தடவி பாருங்க.
Green.
Green, very good.
Six.
Six, green six, right right. இப்போ ஒரு கார்டு கொடுத்துருக்கேன், இதுல இங்கிலீஷ் எழுத்து இருக்கு. அது என்ன எழுத்துன்னு?
Blue.
Blue colour, E, super.
E.
English colour blue, E, very good, very good, very good. ம் இப்போ இதுல ஒரு படம் இருக்கு, தடவி பாருங்க. அந்த படத்துல என்ன இருக்குன்னு சொல்லணும். இப்படி வச்சுக்கிடுங்க, தடவி பாருங்க. அந்த படத்துல என்ன இருக்குது, அந்த கார்டு கலர் என்ன, அதுக்குள்ள என்னமோ ஒரு படம் இருக்கு. ரைட், இப்படி வச்சு தடவி பாருங்க.
Dog.
Talk. என்ன கலரு? டாக் என்ன கலரு? அந்த கார்டு என்ன colour?
Card colour white.
White colour. Dog என்ன colour?
Brown.
Brown colour. Super. Dark colour white, brown colour dog. Very good, very good. இன்னொரு படம் கொடுத்துருக்கிறேன். அந்த படம் என்னன்னு பார்த்து தடவி சொல்லுங்க.
Elephant.
Elephant. அந்த கார்டு கலர் என்ன? எலிஃபண்ட் என்ன colour?
Elephant ash colour.
ம் elephant ash colour. அந்த card colour?
White.
White. Very good. Elephant ash colour, card colour white. இப்போ ஒரு கார்டு கொடுத்துருக்கேன், அதுல என்னமோ இருக்குது, அது ஒரு படம் தான். அது என்னன்னு சொல்லுங்க.
Dog.
Talk.
ரெண்டு.
ரெண்டு டாக் இருக்குது. அந்த கார்டு கலர் என்ன?
Green and white.
Green and okay, green and white, ரெண்டு டாக் இருக்கு.
White.
Very good. இன்னொரு இது கொடுத்துருக்கிறேன், இன்னொரு கார்டு, இதுல ஒரு படம் இருக்கு.
Lion.
Lion. Right. அந்த கார்டு என்ன colour?
Green and white.
Green and white. Lion green and white. Very good. இன்னொரு கார்டு கொடுத்துருக்கேன், அது என்னன்னு சொல்ல மாட்டேன், நீங்களா சொல்லணும்.
Elephant.
எத்தனை elephants?
Three.
Very good. Three elephants தான். Three elephants. Good good, very good, very good. இப்போ ஒரு கார்டு கொடுத்துருக்கேன், அதுல என்னன்னு பார்த்து சொல்லுங்க.
Lily.
Lily. Lily.
Lily.
Very good, very good. இந்தங்க, அதை தடவி பாருங்க, அது என்னன்னு சொல்லுங்க.
Ruba note.
எவ்வளவு ரூபா note?
Fifty.
Fifty fifty rupees. சரி, கரெக்டா சொல்லிட்டீங்க, அது நீங்களே வச்சுக்கிடுங்க. ரைட். உங்களுக்கு முன்னால யாராச்சும் நிக்கிறாங்களான்னு பாருங்க. நல்லா மூச்சு இழுங்க. ஒரு ஆள் மாதிரி தெரியுதா? அது மேல் ஆணா பெண்ணா?
ஆண்.
ஆண். அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க? மேல என்ன சட்டை போட்டிருக்காங்க? என்ன கலர்?
பிங்க்.
பிங்க். கீழே
பிளாக்.
பிளாக். வணக்கம், Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். இப்ப பாருங்கய்யா, இந்த கிளா இந்த குழந்தை இன்னைக்கு தான் முதல் கிளாஸ் வந்திருக்கிறாங்க. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
V Siva Soundarya.
We Sivasoundarya.
Siva
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
Sri
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. ஒன்னாவது வகுப்பு படிக்கிறாங்களாம். இன்னைக்கு தான் முதல்ல முதல்ல இந்த ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு முதல் நாளேவும் எவ்வளவு அற்புதமா சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி குழந்தைகள் இது இந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு படிப்புக்கு ரொம்ப பிரயோஜனப்படும். நம்பவே இல்லை, யாரும் நம்ப முடியாத அன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு கார்டு, கலரு, அந்த பிக்சரு அதெல்லாம் சாதாரணம். இந்த முன்னால ஒரு ஐயா நின்னாங்க, அவங்க நிக்கிறாங்க, அவங்க என்ன கலர் பேண்ட் போட்டிருக்காங்க, என்ன கலர் சட்டை போட்டிருக்காங்க, ஒரு அற்புதமா சொன்னாங்க. நீங்க எதிர்காலத்துல என்ன ஆக போறீங்க, என்ன மாதிரி வேலைக்கு போறீங்க?
டாக்டர்.
டாக்டர்ல எத்தனையோ டாக்டர் இருக்குது. கண் டாக்டர் இருக்குது, இருதயத்துக்கு ஒரு டாக்டர் இருக்காங்க, அப்புறம் ஊசி போடுற டாக்டர் இருக்காரு, மருந்து கொடுக்கிற டாக்டர் இருக்கிறாரு, பல விதமான டாக்டர்கள் இருக்கிறாங்க. நீங்க அப்புறம் ஆபரேஷன் பண்ற டாக்டர் இருக்காரு, மருந்து மட்டும் கொடுக்கிற டாக்டர் இருக்காரு, பல பிரிவுகள் இருக்குது. நீங்க எந்த மாதிரி டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
கண் கண்
கண் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அப்படியா? கண்ணு இருந்தா தான் எல்லாரையும் பார்க்க முடியும், உலகத்துக்கே கண்ணு தான் வெளிச்சத்தை கொடுக்குது, அப்ப கண் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க. ரைட், கண் டாக்டர் ஆயிட்டீங்க. அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் வேல் ராமலிங்கம்.
என்ன வேல்?
வேல் ராமலிங்கம்.
வேல் ராமலிங்கம். அம்மா பேர் என்ன?
லக்ஷ்மி பிரியா.
லக்ஷ்மி பிரியா. வேல் ராமலிங்கம், லக்ஷ்மி பிரியா. உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்? நீ ஒரே பொண்ணா இல்ல வேற அண்ணன் தங்கச்சி யாரும் இருக்காங்களா?
அக்கா.
அக்கா. அவங்க என்ன படிக்கிறாங்க?
ஆறாம் வகுப்பு.
ஆறாவது படிக்கிறாங்களா? அவங்க எந்த ஸ்கூல்ல?
Srivi Lions Matriculation higher secondary.
Srivilliputhur matriculation higher secondary. உங்க கூட தான் படிக்கிறாங்களா? நீங்க நல்லா படிப்பீங்களா? அவங்க அக்கா நல்லா படிப்பாங்களா?
நான்.
வெரி குட், வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா படிப்பாங்க. இந்த மாதிரி குழந்தைகள் எவ்வளவு அற்புதமா சொல்றாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி சின்ன வயசுல இந்த மாதிரி பயிற்சி வந்து சேர்ந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில பெரிய சாதனையாளரா வருவாங்க. நீங்க டாக்டர் ஆயிட்டீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.